தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கை தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
கிழவிக்கு பாட்ட பாத்தியா? எத்தே
அடடே மாப்பிள, வாங்க உள்ள வாங்க, உட்காருங்க மாப்பிள. காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொண்டு வரட்டா?
உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும், எங்கத்தே உங்க மாவ?
உடம்புலாம் அசதியா இருக்குன்னு உள்ள படுத்திருக்கா மாப்பிள.
ஏன் வேலை வெட்டி எதுவும் செஞ்சாலா உடம்பு வசதியா இருக்கிறதுக்கு?
அதெல்லாம் இல்ல மாப்பிள, உங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்ல, அதான் கோழிக்கறி எல்லா கறியும் வச்சு ஆக்கிக்கிட்டு இருந்தா, அதான் கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு படுத்திருக்கா மாப்பிள.
எங்க அம்மாவுக்கு ஒத்தாசைக்கு வேலை செய்யடினா அவளால செய்ய முடிய மாட்டேங்குது, இங்க மட்டும் வந்து வேலை செய்யறாளோ உங்க மக?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்கிட்ட ஓயாம சொல்லிக்கிட்டே தான் கடந்தா. அதனாலதான் உங்க கூடயே போய் அவங்க அத்தைக்கு நல்லா வாய்க்கு ருசியா செஞ்சு போடணும்னு சொல்லிக்கிட்டு தான் மாப்பிள இருந்தா. இப்ப சமைக்கிறப்ப கூட உங்க அம்மாவுக்கு சேர்த்து தான் சமைச்சிருக்கா.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நல்ல நாள்லயே உங்க மக எங்களுக்கெல்லாம் சமைச்சு தர மாட்டா, இதுல உங்க வீட்டுல இருந்து சமைச்சு வைக்கிறாளாக்கும் எங்களுக்கு. சரி, எங்க இருக்கா அவ?
பெட்ரூம்ல தான் மாப்பிள இருக்கா, நீங்க போங்க. ஆமா, இவன் ஆத்தாக்காரிக்கு என்ன கை காலெல்லாம் விளங்காமையா போயிருச்சு, அவளே ஆக்கிக்கிட்டு திங்க வேண்டிய தானே. என் மகதான் வந்து எல்லாமே செஞ்சு கொடுக்கணுமோ? சரி, இவன் தான் கல்யாணம் பண்ணிருக்கான்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா இவன் கெட்ட கேட்டுக்கு வாய் பேச்சு கொண்டு குறைச்சல் கிடையாது. மாமனே உன்னை தாங்காம மத்தியில் சோறும் பொங்காம பாவி நாம் பருத்தி மாறா போனேனே.
இது என்னடா குடும்பம்? ஆத்தாக்காரி அங்க உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கா, இவ புள்ள இங்கிட்டு உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கா. ஐயோ கடவுளே, எல்லாம் என் தலையெழுத்து. இந்த வீட்டுல போய் நான் பொண்ணு எடுத்திருக்கேன். இந்தாட்டி உமா,
அடடே வாங்க மாமா வாங்க.
இந்தாட்டி நான் வர்றதுக்கெல்லாம் வரல. உன்கிட்ட என்னடி நான் சொல்லி அனுப்புனேன்? உங்க அண்ணன் கிட்ட பேசி ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு வீட்டுக்கு வாடி, நான் என்னையவா என்னையவான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற.
ஏங்க, நான் என்ன உங்களை சும்மாவா வர சொல்ல போறேன்? எல்லாம் ஒரு காரியத்துக்காக தான் வர சொல்லியிருக்கேன். வாங்க வந்து உட்காருங்க முத.
இந்தாட்டி எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, உன்னை பார்க்க வர்றதுலாம் எனக்கு ஒரு வேலையா? மொத உங்க அண்ணன்ட்ட நீ காசு வாங்கினியா இல்லையா?
ஏங்க நான் அதெல்லாம் வாங்கிட்டேங்க, நீங்க முத வந்து உட்காருங்க, உட்காந்து பேசுவோம்.
என்னடி உட்காரு உட்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? காசு வாங்கினியா இல்லையா?
ஐயே, வந்ததுல இருந்து ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் காசை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நான் எங்க அண்ணன் கிட்ட இருந்து வாங்கிட்டேன்னு சொல்றேன்ல.
வாங்கிட்டலடி, அப்புறம் என்னடி உனக்கு இங்க வேலை? நேரா வீட்டுக்கு வர வேண்டியதானே.
ஆமா, வந்தது வராததுமா காசை பத்தியே தான் கேட்க வேண்டியது. வந்தோடனே நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை ஆசையா பேசுறீங்களா நீங்க?
உனக்கு என்ன சாமி, நீ நல்லா குத்துக்கல்லாட்டம் தானே இருக்கிற. என் வீட்டுல இருக்கிறத விட இங்க ஒரு சத்து பெருத்து போய் தான் கிடக்குற. இதுல என்ன இருக்குது கேக்குறதுக்கு?
எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு தான் இருப்பீங்க. என்ன உங்களுக்கு எல்லாம் பொண்டாட்டியை பத்தி ஒரு நினப்பு கூட கிடையாது.
ஏண்டி நான் இப்ப அப்படி என்ன கேட்டுப்புட்டேன்? ஆல்ரெடி அங்க காசு பத்தல நான் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு நீ இப்படி உட்கார வச்சு நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆமா, நான் உங்களை எந்த கேள்வியும் கேட்டக்கூடாதுல்ல.
சரி, இப்ப எதுக்கு உட்கார சொன்ன, என்ன விஷயம் அதை முத சொல்லு.
ஏங்க இதுக்கப்புறம்லாம் எங்க அண்ணன் காசு ஒத்த பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு.
என்னவா உங்க அண்ணனுக்கு இப்ப திடீர்னு? இத்தனை நாள் கேட்டப்பெல்லாம் தந்துட்டு தானே இருந்தாரு.
இத்தனை நாள் கேட்டப்பெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டே தானே இருந்தாரு. அதான் இப்ப அவர்கிட்ட காசு இல்லையாமா, இதுக்கப்புறம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஏன் உங்க அன்னிக்காரி பேச்சு கேட்டுட்டு ஏதோ ஆடுறாரோ?
ஐயையோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க அண்ணங்காரன் இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளவு விவரமா தெரியுமா இருக்கிறான்.
ஏன் உங்க அண்ணங்கார அப்படி என்ன பண்ணிட்டான்?
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துக்கிட்டு இருந்தான்ல. பிறக்காத குழந்தைக்கு இப்பயே ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி வச்சிருக்கான். அதுவும் என் அன்னிக்காரி இன்னும் மாசமா கூட ஆவல. நீங்களும் தான் இருக்கிறீங்களே, தொழில் பண்றேன் அது பண்றேன்னு காசெல்லாம் வாங்கி நஷ்டம் பண்ணி நஷ்டம் பண்ணி இப்படி நடு தெருவில் இருக்க வச்சிருக்கீங்க.
ஆமா, உங்க அண்ணனுக்கு சப்போர்ட்டா உங்க அன்னிக்காரங்க எப்பயுமே இருக்கிறாங்க. நீ என்னைக்குடி எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்க?
ஆமா, நான் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணல பாருங்க.
ஐயோ, இப்ப என்னடி சொல்ல வர?
எங்க அண்ணன் இதுக்கு மேல ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால இந்த காசை வச்சு ஒழுங்கா பிசினஸ் பண்ணி முன்னேற வழியே பாருங்க. உங்களை எவ்வளவு ஏளனமா பேசுறாங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா?
ஆமாடி, உன்ன மாதிரி ஒண்ணுமில்லாத வீட்டுல கல்யாணம் பண்ணா என் நிலைமை இப்படித்தான் இருக்கும்.
ஆமா, ஆனா உன இதை ஒண்ணு சொல்லிருங்க. நீங்க கேக்குறப்பெல்லாம் யாரு காசு கொடுக்குறா? நான் தானே காசு கொடுக்குறேன்.
இந்த பாருடி, நான் இப்ப பண்ற பிசினஸ் மட்டும் ஹிட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோயேன், நீ கொடுத்த காசு எல்லாத்தையும் வட்டி முதலுமா உனக்கு நான் அடைச்சிடுறேன். அதுவும் இல்லாம நான் நகை எல்லாமே வாங்கி தரேன், நல்லா கழுத்துல போட்டு ஊரெல்லாம் திரி.
அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா சந்தோஷம் தான். நீங்க இந்த பிசினஸ் பண்ற விஷயத்தெல்லாம் போய் எங்க அண்ணன் கிட்டயோ இல்ல எங்க அண்ணிக்கிட்டயோ சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நான் நீங்க கடன்ல இருக்கிறீங்க, கடன்காரன் ஃபுல்லா கழுத்து நெரிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நான் காசை வாங்கியிருக்கேன். பிசினஸ் பண்றேன்னா சொல்லி நான் காசு கேட்டு நின்றுட்டு இருந்தேன். எங்க அண்ணன் இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டு பக்கமே வராதன்னு சொல்லி அனுப்பியிருப்பான். அதுக்கப்புறம் காசு கேட்டாலும் கொடுத்துருக்க மாட்டான். அதனால நான் பொய் சொல்லி தான் வாங்கியிருக்கேன். நீங்களும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
அதான் சொல்லிட்டல, இதுக்கப்புறம் உங்க அண்ணன் கிட்ட காசெல்லாம் ஒண்ணும் வாங்க வேணாம், நானே உன்னை பாத்துக்கிறேன்.
இப்படித்தான் ஒவ்வொரு பிசினஸ் பண்ணும்போதும் சொல்றீங்க. ஆனா ஒன்னும் உருப்பட்ட மாதிரி தெரியலையே.
இந்த வாய் தாண்டி, இந்த வாய் தான் வாயை விட்டு விட்டு எல்லா இதுவுமே நாசமா போயிருச்சு. எப்ப எடுத்தாலும் ஒரு புதுசா ஒரு பிசினஸ் பண்ணா நல்லா போகும் அது இதுன்னு சொல்லாம அதை விட்டுட்டு இது நாசமா போயிரும், இது அப்படி போயிரும் இப்படி போயிரும், நீ இப்படியே சொல்லி என் பிசினஸ் எல்லாத்தையுமே நீ நாசமா ஆக்கிட்ட. இந்த பிசினஸ்ல மட்டும் நீ ஏதாவது வாயை தொற அப்புறம் இருக்கும் உனக்கு.
நான் சொன்னதுனாலதான் எல்லாம் போச்சு பாரு.
தம்பி உமா ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க.
நீங்க போங்க அண்ணி, நாங்க வாரோம்.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கும்பா. சரி வாங்க, சாப்பிட்டுட்டே பேசுங்க. உங்களுக்காக நான் மட்டனு ஃபிஷ்ஷு சிக்கனு எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன்.
என்னது, நீங்களா எல்லாமே செஞ்சீங்க?
ஆமாப்பா, நான் தான் செஞ்சிருக்கேன். வாங்க, சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்கக்கா, நீங்க போங்க, அந்த வந்துடுறேன்.
மாமா வாங்க சாப்பிட போவோம். எங்க அண்ணி சூப்பரா சமைப்பாங்க, நம்ம ஒரு புடி புடிப்போம்.
ஏண்டி உன் வாயிலையும் உன் ஆத்தா வாயில இருந்து எப்பயுமே பொய் மட்டும்தான் வருமாடி?
இப்ப நாங்க என்ன பொய் சொல்லிட்டோம்னு நீங்க பொய் சொல்லிட்டோம்னு சொல்றீங்க?
ஏண்டி நான் வந்தது வராததுமா உங்க அம்மா, நீ எனக்காக அது செஞ்ச இது செஞ்ச பத்தாத குறைக்கு எங்க அம்மாக்கும் சேர்த்து செஞ்ச அப்படி இப்படின்னு பில்டப் விட்டுட்டு இருந்தாங்க.
சரி சரி விடுங்க, எங்களை குறை சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. சாப்பிடறதுக்கு வாங்க, நான் போறேன்.
உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சிருக்கேன் தம்பி, நல்லா சாப்பிடுங்க.
அறிவு கெட்டவன் என்ன பண்ணி வச்சிருக்கா? ஏட்டி chinnaponnu, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையாடி?
அத்தை அத்தை நான் என்னத்தே பண்ணேன்?
ஏண்டி உன் அப்பன ஆத்தா வந்தா மட்டும் டேபிள் சேர்ல உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன், என் மகளையும் மருமகனையும் எதுக்குடி கீழே உட்கார வச்சிருக்க?
இல்லத்தே, இலை போட்டு சோறு சாப்பிட்றாங்கல்ல, கீழே உட்காந்தா நல்லா தாராளமா சாப்பிடலாம்ல, அதான் தே.
அதானே உன் அப்பா ஆத்தாக்கு ஒரு நியாயம், என் பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு ஒரு இதுவா?
அத்தை விடுங்க அத்தை, அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க.
சும்மா இருங்க மாப்பிள்ள, இவளுக்கு வர வர திமிரு ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கு.
அத்தை நான் என்னத்த பண்ணேன்?
நீ என்னடி பண்ணல? நான் வாயை திறக்க கூடாதுன்னு இருக்கேன். மாப்பிள்ள எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களை நல்லா சாப்பிட வச்சு உபசரிச்சு அனுப்பணும்னு இருக்கிறேன், பேசாம இருந்துக்கோ.
அத்தை நான் அவங்களுக்காக தானத்தை எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணேன், இப்ப எதுக்குத்தே என்னைய திட்டுறீங்க?
இந்த சும்மா இந்த நீலிக்கு நீ வடிச்சிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காத பாத்துக்கோ.
சரி விடுங்க அத்தை, எதுக்கு அவங்கள புடிச்சு இப்ப திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க நீங்க வாயை மூடிட்டு சாப்பிட்ற வேலையை மட்டும் பாருங்க. அவங்களெல்லாம் அப்பப்ப திட்டினா தான் மருமகளா அடங்கி உடங்கி வீட்டுல இருப்பாங்க.
சரிங்க அத்தை, நான் இனிமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
அதிக பிரசங்கத்தனமா எல்லாம் பண்ண வேண்டியது. இப்போ உடனே நீலி கண்ணீரை வடிச்சிட்டு வந்துருவேன். தள்ள அந்த பக்கம். மாப்பிள்ள உங்களுக்கு எது வேணுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா எல்லாத்துலயுமே?
அதெல்லாம் எதுவும் வேணாம் அத்தை, இதுவே நிறைய இருக்கு போதும்.
ஏம்மா சாப்பாடுலாம் ரொம்ப ஹெவியா இருக்குமா, அதனால எனக்கு கொஞ்சம் ஜூஸ் குடிக்கணும் போல இருக்குதுமா. அது குடிச்சா நல்லா இருக்கும். என்ன ஜூஸ் வேணும் மக்களே? உன் மாப்பிளைக்கு ஆரஞ்சு ஜூஸ் பிடிக்கும், எனக்கு ஒரு லெமன் ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா. ஏண்டி சொன்னது என்ன காதுல கேட்கலையா? இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முத போய் ரெண்டு பேருக்கு ஜூஸை போட்டு கொண்டுட்டு வா, அவங்க காலகாலத்துல வீட்டுக்கு போகணும்.
சரிங்க அத்தை.
எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி தான் இவகிட்ட வேலை வாங்க வேண்டியதா இருக்குது. சொன்னோன்னே எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. இவளை வச்சுட்டு என்னதான் செய்யன்னு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்கம்மா, அதுக்குள்ளே அவ வந்துருவா.